அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பகுதியில் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு மூலிகையை பற்றி தான் இனி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகையோட பவர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மூலிகையோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆகாச கருடன் கிழங்கு. இதற்கு எதனால் இந்த பேர் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆகாயத்தில் பறக்கக்கூடிய கருடன் போலவே இந்த கிழங்கு இருக்கும். மேலும் பாம்பு கடி, தேள் கடி, விஷப்பூச்சி கடி போன்ற விஷங்களுக்கு முறிவு இந்த மூலிகையிலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மூலிகையை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மூலிகையை சாதாரணமாக நீங்கள் கடைகளில் வாங்கக்கூடாது. மலைகளில் இது தானாகவே வளரக்கூடிய ஒரு மூலிகை இது. இந்த மூலிகையை சாபம் நிவர்த்தியம் பண்ணி இதை முறையாக எடுக்க தெரிஞ்சவங்க எடுத்து அவங்க கையால் தான் வாங்கணும். மற்றபடி நீங்கள் இது கடைகள்லேருந்து வாங்கி கட்டினா உங்களுக்கு பவர் இருக்காது. மேலும் இந்த மூலிகை எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பில்லி சூனியம், ஏவல், மேலும் கந்திருஷ்டி, விஷக்கடி இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் இந்த மூலிகை நம்மளுக்கு பயன்படுது. இந்த மூலிகையை நீங்கள் உங்களுடைய வாசப்படிகளில் கட்டினீங்கன்னா இந்த மூலிகை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவ்களையும் தன்னுள்ள இழுத்து கொள்ளும். அப்படி இழுக்கும் போது இதை தொடும்போது உங்களுக்கு கல்லாக தெரியும். அதை இழுத்ததுக்கு அப்புறமா ஒரு மாதமோ இல்லது 2 மாதமோ கழித்து இதை பார்த்தீங்கன்னா, அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சு போல் தெரியும். அதுலேருந்து சாம்பல் போல் சில விஷயங்கள் வரும். அது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீடுகளில் அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு இது ஆரம்பத்தில் நீங்கள் எப்படி வச்சிங்களோ அப்படியே தான் இருக்கும். அந்த டைமில் உங்கள் வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னென்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிகளை மொத்தமாக இது இழுத்ததுனால உங்களுடைய வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி பரவிட்டே இருக்கும். மேலும் பாம்பு கடி, விஷப்பூச்சி கடி இந்த மாதிரி இருக்கும் சமயத்தில் இதுலேருந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வாந்தி மற்றும் மலம் மூலமாக கழிவுகள் எல்லாமே வெளியேறும், விஷங்களும் வெளியேறும். இந்த மாதிரி பல நாட்டு வைத்தியர்கள் இதை விஷமுறிவாகவும் பயன்படுத்திட்டு வராங்க.
இதை நீங்கள் என்னைக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த தினத்தில் தான் நீங்கள் கட்டணும். மேலும் இதை கடைகளில் இருந்து வாங்கி கட்டினீங்கன்னா உங்களுக்கு இது பயன்படாது. முறையாக யார் எடுக்க தெரிஞ்சவங்களோ அவங்கக்கிட்டேருந்து வாங்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
manthrigam, தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க www.vasiyam.co.in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள 7299186580 என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.